Hi students, Group 2க்கான notification வந்திருக்கு. அந்த குரூப் 2க்கு நம்ம அகாடமி சார்பாக வர்ற 20ஆம் தேதி, ஓகேங்களா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ டெமோ கிளாஸோட நம்மளுடைய பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 9043211411ங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வரதா இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய கிளாஸ் என்கொயரி நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா, thank you. Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Tamil பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் குரூப் 2க்கு இதுதான் ஒரே வழி. ஓகேங்களா, என்ன வழினா படிக்கிறது தான் ஒரு வழி, அதில் என்ன மாதிரி மாற்றலாம். ஓகேங்களா, இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸையும் சொல்லிடுறோம். ஓகேங்களா, குரூப் 4 இப்படி தான் அமைஞ்சிடுச்சு. அதை பற்றி திருப்பி திருப்பி பேசுனதுக்காக நேற்று மார்னிங்கே ஒரு வீடியோவும் போட்டிருப்போம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடிய அரசு வேலை தான் முக்கியம். ஓகேங்களா, அந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம அதுக்குரிய ஸ்டெப்ஸ் எடுத்து ஆகணும். அப்போ படிக்கக்கூடிய விதத்தை நம்ம மாற்றிக்கலாம். ஓகேங்களா, என்ன மாதிரி மாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, அதை நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி போன குரூப் 2 உடைய அதே பேட்டர்ன் தான் இப்போவும். ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது, ஜிஎஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது. ஆனால் கடினமாயிட்டு தமிழ் இந்த தடவை குரூப் 4. அப்போ அதே மாதிரி தான் திருப்பி அதே சிலபஸ் தான், அதே மாதிரி கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால என்ன மாதிரி படிக்கலாம் அதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, ரைட். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம இன்ஸ்டியூட்டில் வர்ற சண்டேல ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் வேலூர், ஓகேங்களா, ஃப்ரீ டெமோ கிளாஸஸில் Chennai IAS Academy Vellore சார்பாக நடக்குது. 20/7/2025 எல்லாருமே அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு வழிகாட்டுதல் வகுப்பு நடக்குது. எப்படி படிக்கணும், நியூ சிலபஸை எப்படி நம்ம அணுகணுங்கிற விஷயத்தை நம்ம பேசுகிறோம். யாரெல்லாம் கலந்துக்கிடணுமோ அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக குரூப் 2Aக்கான 2-2Aக்கான புதிய டெஸ்ட் பேட்ச், புதிய பாதை என்ற தலைப்பில் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு வழியிலும் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. இந்த ரெண்டு சம்பந்தமாக என்கொயரி பண்ணுறவங்களுக்கு, என்கொயரி பண்ண நினைக்கிறீங்கன்னா 9043211411ங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணிக்கோங்க. ஒரே ஃபீஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோர்ஸையும் அப்கமிங் எக்ஸாமாக இருந்தாலும் அதுவும் நம்ம இந்த கோர்ஸ்லேயே நம்ம முடிக்கிறோம். ஓகேங்களா, டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு வடிவத்தில் இருக்குது. இங்கே வந்து எழுதிக்கலாம், நீங்கள் ஆன்லைனில் எழுதிக்கலாம். புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் கொஞ்சம் கடினமான கேள்விகளையும் வைக்கிறோம். ஓகேங்களா, சும்மா முத மாதிரி பழைய நார்மலான வினாக்களை இதுக்கப்புறம் எதிர்கொள்ளக்கூடாது. தமிழில் கடினமான கேள்விகளையும் ஜிஎஸ்ல இன்னும் கடினமான கேள்விகளையும் நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா, ரைட். பார்க்கலாமா இப்போ என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் அதை கவனிச்சுக்கோங்களேன். அவுட் சோர்ஸை படிக்கிறதுக்கு என்ன வழி நான் அதை சொல்லிடுறேன். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் அவுட் சோர்ஸ் அப்படிங்கிற போது ஜிஎஸ்க்கு பக்காவாக அவுட் சோர்ஸுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது. கைட்லைன்ஸ்னால் இதுக்கு முன்னாடி இங்கே இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நம்ம தேடி படிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஹிஸ்ட்ரியாக இருந்தால் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரிக்கு இந்த வெங்கடேசன் புக்கு ஒன்று உண்டு, அதுலேருந்து கேட்பாங்க, அப்படி படிச்சுக்கலாம். ஓகே, இந்த பாலிட்டியாக இருந்தால் இங்கிலீஷ் மீடிய பசங்களுக்கு லட்சுமிகாந்த் புக்கு தாராளமாக போதுமானது. தமிழ் மீடியத்திலையும் வெங்கடேசன் புக் இருக்குது, பிரகதீஷ் பப்ளிகேஷன் ஒரு புக்கு இருக்குது. இப்போ பாலிட்டி தான் நம்ம அந்த அட்டவணை கேள்விகளை பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஏகப்பட்ட கொஸ்டின்ஸை திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியோடைய விதத்தை மாற்றிருக்காங்க, நான் அதே டாபிக் உள்ள இருந்தால் வருது. ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் என்ன ஆகுது, பேச போகிறது ஆகுது. ஓகேங்களா? அப்போ மேக்ஸை தான் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் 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 தான். வித்தியாச வித்தியாசமான கொஸ்டின், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஸ்டின்ஸ் கூட எடுத்து பாருங்களேன், ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஆன்லைன் என்ன கொஸ்டினாக இருந்தால் கூட சிலபஸ் இருக்கக்கூடிய கொஸ்டினை பார்க்கணும். ரீசனிங் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, 10 கொஸ்டின் அடிக்கணும், எய்மா வச்சு பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ்ல நல்ல புக் சோர்ஸை தேடி நல்லா படிக்க ஆரம்பிங்க, நிறைய கொஸ்டின்ஸை போடுங்க அவுட் சோர்ஸுக்கெல்லாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8க்கெல்லாம் தமிழ்நாடு சம்பந்தமாக வெளியிட்டக்கூடிய அந்த குறிப்புகள், ஓகேங்களா, பாலிசி நோட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மாதமும் வெளியிடக்கூடிய அரசாங்க இதழ்களாக இருக்கட்டும், அப்போ 3 ஆண்டு சாதனைகள், இப்போ அடுத்து 4 ஆண்டு சாதனைகள் தான் வெளியிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் குறித்து நம்ம நோட்ஸ் எடுக்கணும். புதிய திட்டங்கள் வந்திருக்குன்னா அது குறித்து பார்க்கறது. ஓகேங்களா? இதெல்லாம் யூனிட் அந்த 7 யூனிட் நம்பர் 5 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? யூனிட் 5 எக்கனாமிக்ஸுக்கும் கூடுதலாக திட்டங்கள், கூடுதலாக விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ அவுட் சோர்ஸுக்கு இதுதான் வழி, திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? வேற வழி கிடையாது. இருக்கிறத நல்லா படிச்சுட்டு அவுட் சோர்ஸ் புக்ஸை சூப்பராக படிக்கணும். ஜிஎஸ்ல தமிழுக்கு அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்படையான நமக்கு இன்ன வரைக்கும் தெரியல. இந்த எக்ஸாமில் கண்ணா பின்னான்னு எங்கெங்கோ இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆசிரியர்களுக்கே 10ஆம் வகுப்பு தரமாக இருந்தாலும் 10ஆம் வகுப்பு நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும் தேர்வுக்கு பதிலளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆசிரியர் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸருக்கே ஒரு சில விஷயங்கள் தான் தெரியுது கிடையாது. ஓகேங்களா? இப்போ அந்த அளவுக்கு மிக கடினமாக இருக்குது. மிக கடினம்ங்கிறது ஒரு 40 வினாக்கள் இல்லாது ஒரு 30 வினாக்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுவும் நம்ம ஆப்ஷனல் எலிமினேஷன் மெத்தட் தான் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ப்ராக்டிஸ் தான், ப்ராக்டிஸ் மேக்ஸ் you perfect சும்மாவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னா, போன இதான் எக்ஸாம் பேட்டர்ன் 100 75 25 200 வினாக்கள் இருக்குது. போன தடவை குரூப் 2 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா 145+ அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சேஃப் ஜோனாக இருந்தது. கரெக்டான சேஃப் ஜோன், நல்ல சேஃப் ஜோன் கிடையாது. 150+ நல்ல சேஃப் ஜோனு. 144 143 ஒரு கம்யூனிட்டி வைஸ் சொல்கிறேன். ஓகேங்களா? போட்டாலும் கூட ஜாப் கிடைச்சது. 144+ வந்து ஒரு சேஃப் ஜோனாக இருந்தது. ஓகேங்களா? அப்போ இப்போவும் வேகன்சி கம்மி. ஓகேங்களா? அதே நேரத்தில் கொஸ்டின்ஸும் கடினமாகுது. ஓகேங்களா? அதே நேரத்தில் ரொம்ப கடினமான கேள்விகள் இருக்கிறதுனால சேஃப் ஜோன் வந்து ரொம்ப மாற போகிறது கிடையாது. இதே ஜோன் தான் இருக்கும். நம்ம கூடுதலாக ஒரு 5 150ங்கிறது ஒரு சேஃப் ஜோனாக எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? எப்பவுமே நம்ம தமிழ்ல இருந்து வருவோம், இந்த தடவை அப்படி வர வேணாம், ரிவர்ஸாக வருவோம். 150 எடுப்பதற்கான வழி என்ன? ப்ரிலிம்ஸ் 150+ எடுப்பதற்கான வழி என்ன பாருங்களேன். மேக்ஸ் 25, மேக்ஸில் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் கிடையாது சொல்லிட்டு திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சம்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கடினமான வினாக்கள் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட வினாக்களே எடுத்து. ஓகேங்களா? இந்த குரூப் 4லேயே கொஞ்சம் டஃபாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் குரூப் 2 இன்னமும் மேபி டஃப்னஸ் ஏற்றுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ராக்டிஸ் தான். ஓகேங்களா? அப்போ ட்ரை 23. ஓகேங்களா? 25 25 அவுட் ஆஃப் 25 டார்கெட் வைக்க வேணாம், 23 வச்சுக்கோங்களேன் தாராளமாக. ஒரு கொஸ்டின் அது ரெண்டு கொஸ்டின் போனால் கூட 23 டார்கெட் வச்சுக்கோங்க. 23 அடிச்சே ஆகணும். ஓகேங்களா?
தமிழாவது எங்கெங்கேயோ படிக்கணும், மேக்ஸ் அப்படி கிடையாது. பண்ணால் முயற்சி பண்ணலாம். மேக்ஸ்னால் எனக்கு வராதுன்னு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. ட்ரை பண்ணால் எல்லாருக்கும் வரதான் போகுது. 23. அடுத்து 75 ஜிஎஸ் இருக்குது. அதில் 55 ஜிஎஸ் போட்டே ஆகணும், வேற வழி கிடையாது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி தமிழுக்கு போடக்கூடிய எஃபர்ட்ஸை இதுக்கப்புறம் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு போடுங்க, எடுத்து போயிடலாமே. தமிழுக்கு போட்டால் தானே அவன் கண்ணா பின்னான்னு கேட்குறான். நமக்கு ஜிஎஸ்க்கு சோர்ஸ் தெரியும், எங்கேருந்து படிக்கணும் தெரியும், எப்படி படிக்கணும் தெரியும். ஓகேங்களா? அங்கேயாவது கடல், தமிழுங்கிறது அவ்வளோ பெரிய கடல். ஆனால் ஜிஎஸ்ங்கிறது கடல் தான். ஓகேங்களா? ஆனால் அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது. இப்படி தான் கேட்பாங்க சொல்லலாம். ஆப்ஷனல் எலிமினேஷன் மெத்தட் ஜிஎஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் தமிழுக்கு என்னன்னே தெரியாது. அதான் ஊருக்கதை பழமொழி சொல்லுவாங்கல்ல, பூனம் தெரியாமல் சாமி ஆடுறான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ என்னன்னே தெரியாமல் நம்ம ஆன்சர் பண்ணுறதை விட ஜிஎஸ்ல கட்டபொம்மன் தெரியும், இந்த புக்குன்னு தெரியும், அதை அதை அப்படியே அப்படியே கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும். அப்போ 20 கொஸ்டினை மைனஸ் பண்ணால் கூட 55 டார்கெட்டாக வைங்க. ஓகேங்க? இந்த ரெண்டை கூட்டினாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு 58 + 78 வருது. மீதி ஒரு 70 எடுப்பதற்கான வாய்ப்பு. அப்போது ஒரு காலத்தில் 100க்கு வந்து 90, 85 ப்ளஸ் தமிழ் எடுக்கணும். இப்போ அவ்வளோ வேணாம், நம்ம 70 to 75 Tamil எடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கும் ரொம்ப கம்மியாக எடுத்தால் நமக்கு வழி கிடையாது, எடுத்தால் ஆகணும். ஓகேங்களா? 70 to 75. ஓகேங்களா? இப்போ தமிழை நல்லா படிக்கணும் அப்படின்னா அதுக்கும் அவுட் சோர்ஸ் இருக்கு. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏதாவது அவங்க ஒரு ஏதாவது கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்களா பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து இன்னளவும் இன்னும் பெரிய அளவுக்கு வந்த மாதிரி தெரியல. அப்கமிங் ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம எதுக்காக செலவு பண்ணலாம்? இந்த விஷயத்துக்காக செலவு பண்ணலாம், இந்த 75க்காக செலவு பண்ணலாமே. 75க்கு 55 டார்கெட்டாக வச்சு 60 68 மேலே வந்துட்டு இங்கே கூட நம்ம 5 10 கூட கம்மி பண்ணிக்கலாம்ல. ஓகேங்களா? அப்போது நம்ம ஆசைப்பட்டதை அடையணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி திருப்பி சொல்கிறேன், பேக்கப்புங்கிற ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஐடியாவை யோசிச்சு வச்சுக்கணும் எப்போவுமே. ஓகேங்களா? அது யாருக்கு ரொம்பவே உதவும்னா, இதுதான் சார் எனக்கு கடைசி அட்டம்ப்ட், ஏஜ் பாரு, இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் என்னால் எழுத முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஏதாவது ஒரு பேக்கப்புங்கிறது கையில் இருந்துக்கணும். அது வந்து டிஎன்பிஎஸ்சி நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு தான் கொண்டு போகும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் ட்ரை பண்ணுங்க. திருப்பியும் சொல்கிறேன், தாராளமாக இறங்கி ட்ரை பண்ணுங்க, பயப்பட வேணாம். எப்போ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. ஓகேங்களா? ஏதாவது எல்லாருக்கும் கஷ்டம், நமக்கு கஷ்டம்னா அது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு தரப்புக்கு மட்டும் சாதகமாக இல்லை. ஓகேங்களா? அதனால தமிழ்ங்கிறத கொஞ்சம் டஃப்னஸ் தான். இனி வரும் காலங்களை பார்க்கலாம். இப்போ கூட நமக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்குல்ல, இந்த மரபு தொடருக்கெல்லாம் நிறைய புக்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இன்னும் அப்கமிங் டேஸ் நிறைய ஏதாவது சோர்ஸ் எல்லாம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம கைட் பண்ணி கொண்டு போகலாம். ஓகேங்களா? அப்போ இருக்கக்கூடிய இடத்த இதை பூர்த்தி செய்யுங்க. 150ங்கிற டார்கெட்டோட மூவ் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் வழி. இதை நோக்கி பயணம் செய்யுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் அவுட் சோர்ஸை என்னென்ன வழங்க, என்னென்ன படிக்கலாம், ஜிஎஸ்க்காகவும் தமிழுக்காகவும் தனித்தனியாக வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.